Periyazhvar Thirumozhi முதல் பத்து ஐந்தாம் பதிகம் பதினோராம் பாசுரம். அன்னமும் மீனுருவும் ஆளறியும் குறளும் ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகுமுடையாய் ஆடுக வாடுகவென்னு அன்னநடை மடவாள் அசோத யுகந்த பரிசு ஆன புகழ் புதுவைப்பட்ட நுரைத்த தமிழ் இன்னிசை மாலைகளிப்பத்தும் வல்லார் உலகில் எண்டிசையும் புகழ்மிக்கின்பமதெய்துவரே. பாசுர விளக்கம். ஹம்சாவதாரம், மத்ஸ்யாவதாரம், நரசிம்மாவதாரம், வாமனாவதாரம், கூர்மாவதாரம் என இப்படி பல அவதாரங்களை எடுத்தவனே, இடையர்களுக்கு தலைவனானவனே, என்னுடைய துன்பத்தை நீக்கினவனே, சப்த லோகங்களுக்கும் சுவாமியானவனே, நீ செங்கீரை ஆட வேணும் என்று நல்ல குணம் உடையவளான யசோதை பிராட்டியாலே அனுபவிக்கப்பட்ட இந்த சரித்திரம். இந்த சரித்திரத்தை பெரியாழ்வார் பத்து பாசுரங்களாலே அருளிச் செய்தார். அப்படி இந்த பத்து பாசுரங்களையும் ஓத வல்லவர்கள் இந்த லோகத்திலே அனைத்து திசைகளிலும் நல்ல புகழையும் மிகுந்த இன்பத்தையும் பெறுவார்கள் என்று கூறி இந்த பதிகத்தை முடிக்கிறார் ஆழ்வார்.